ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதத்தில் நமக்கு வந்து முதல் ஞாபகத்துக்கு வர்றது திருவாதிரை தான். அந்த திருவாதிரை ஸ்பெஷல் களி வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோங்க. ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி, செய்கிற நேரம் பார்த்திங்கன்னா ரொம்ப குறைவு. எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாங்க. இப்போ களி செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு கப் வந்து பச்சரிசி எடுக்கிறேங்க. 2 ஸ்பூன் பாசிப்பருப்பு. இதை வந்து தண்ணியில் வந்து 2-3 தடவை கழுவிட்டு நம்ம வந்து வடிச்சுக்கலாங்க. கொஞ்ச நேரம் இருந்ததுன்னா தண்ணியெல்லாம் வடிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம கடாயில் போட்டுட்டு நம்ம வறுத்துக்கலாங்க. வறுத்து தான் செய்யணும். அப்போ தான் வந்து களி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த ஈரப்பதம்லாம் போயிட்டு அரிசி வந்து நல்லா மொறு மொறுன்னு இந்த மாதிரி ஆகிற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. அப்போ தான் நமக்கு வந்து பவுட்ரு பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து மெஷர்மெண்ட் வந்து எந்த கப்பில் வேணாலும் எடுத்துக்கலாங்க. நான் வந்து ஒரு சின்ன கப் வந்து எடுத்திருக்கேன். அதுலேயே எல்லா இன்க்ரீடியன்ஸையும் நம்ம வந்து மெஷர் பண்ணிக்கலாங்க. வெல்லத்தோட அளவுன்னு பார்த்திங்கன்னா, எந்த கப்பில் அரிசி வந்து நம்ம மெஷர் பண்ணமோ அதே கப்பில் வந்து 2 கப் வெல்லம், 1 கப் வந்து தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு நம்ம வந்து அடுப்பில் வச்சிடலாம். இது வந்து வெல்லம் கரைஞ்சி வரணுங்க. நமக்கு கொஞ்ச நேரம் கொதிச்சுதுன்னா போதும் வெல்லம். முதல் வந்து இதை ஃபில்டர் பண்ணிவிட்டு நம்ம வந்து கொதிக்க விட்டுக்கலாங்க. ஏதாவது தூசி இருந்ததுன்னா கூட நம்ம வந்து அதை வந்து அப்படியே ஃபில்டர் ஆயிரும். இப்போ இதை அடுப்பில் வச்சுக்கலாங்க. அடுப்பில் வச்சுட்டு இதை வந்து நல்லா கொதிக்க விடலாம். இப்போ வெல்லம் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை வந்து நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாங்க. அடுத்து வந்து ஒரு கடாய் வந்து அடுப்பில் வச்சுக்கலாம். தண்ணி வந்து மெஷர் பண்ணி ஊற்றிக்கலாங்க. எந்த கப்பில் அரிசி மெஷர் பண்ணமோ அதே கப்பில் வந்து 4 கப் அளவுக்கு வந்து நம்ம தண்ணி வந்து சேர்த்திக்கலாம். தண்ணி கொதிக்கட்டுங்க. நம்ம எடுத்து வச்சிருந்த அரிசி பருப்பு வந்து நல்லா ஆறிடுச்சுங்க. இதை வந்து இந்த மாதிரி ரவை பதத்துக்கு நம்ம வந்து பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம முந்திரியை வந்து வறுத்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம செய்ய ஆரம்பிச்சுக்கலாங்க. முந்திரி வந்து நல்லா ப்ரௌன் கலரில் இந்த மாதிரி ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து இதை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாங்க. இந்த நெய்யை நம்ம வந்து களி கலருக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சு அதுக்குள்ளே வந்து 1 டீஸ்பூன் வந்து நெய் வந்து நம்ம சேர்த்திக்கலாம். இப்போ பவுடர் பண்ணி வச்சுருக்கிற அரிசி வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுகிட்டே வந்தோம் அப்படின்னா பெருசாக கட்டி சேராதுங்க. கட்டி சேர்ந்தா கூட நம்ம கலர கலர அந்த கட்டி வந்து அப்படியே வந்து உடஞ்சி வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கெட்டியாயிடுச்சு. ஃப்ளேமை வந்து நல்லா குறைச்சிட்டு நம்ம வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. இது கொஞ்சம் நேரம் அப்படியே வெந்துட்டுருக்கட்டும். ஒரு 2 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்குது. நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம வெல்லம் ஊற்றணும். அப்போ தான் வந்து களி கடைசி வரைக்கும் சாஃப்டாக இருக்கும். ஏற்கனவே நம்ம கொதித்த வெல்லத்தை வந்து இதில் விட்டுட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. கட்டி ஃபார்ம் ஆனாலும் நம்ம கலர் கலர அது வந்து கரெக்டாகிக்குங்க. இப்போ வந்து ஒரு 3 ஸ்பூன் தேங்காய் சேர்த்திக்கலாம். தேங்காய் போட்டிங்கன்னா தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்குங்க. ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து ஏலக்காய் தூள் அதையும் போட்டுக்கலாங்க. போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு நம்ம கட்டியெல்லாம் எதாவது இருந்ததுன்னா உடச்சி விட்டுறலாங்க. உடச்சி விட்டதுக்கப்புறமா நம்ம மூடி வச்சுக்கலாம். நல்லா சாஃப்டாக சூப்பராக நமக்கு வந்து வெந்து வந்துடும். இந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் வந்து நெய் வந்து விட்டுக்கலாம். நெய் சேர்த்துற வரைக்கும் களி வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க.
இப்போ வந்து மறுபடியும் மூடி வச்சு நம்ம ஒரு நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். இப்போ கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா களி வந்து நல்லா வெந்து சூப்பராக வந்துருச்சுங்க. ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி வந்து இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து சேர்த்திக்கலாம். இப்போ வந்து 1 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கலாங்க. நெய்யோடு சாப்பிடும்போது அந்த களி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா கலந்து விட்டோம் அப்படின்னா நம்ம களி வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். இதே களியை வந்து ஒரு 10 நிமிஷத்தில் குக்கரில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். வேக வைக்கிறது வந்து குக்கரில் ஒரு 2 சவுண்டு விட்டுட்டிங்க அப்படின்னா சூப்பராக வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து வெல்லத்தை வந்து கரைச்சி ஊற்றிட்டோம்னாவே நமக்கு களி வந்து ரெடி ஆயிரும். இப்போ வந்து நம்ம களி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும் நம்புறேங்க. பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் umavirundhagam channel subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.